கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த பெரிய வெள்ளிக்கிழமையில் உங்களை எல்லாம் நான் சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. பிரியமானவர்களே, ஏன் இதற்கு பெரிய வெள்ளிக்கிழமை அப்படின்னு பெயர் வச்சாங்க அப்படின்னா, இது உலகம் முழுவதிலும் ஒரு மகிமையான நாள். எனக்காக, உங்களுக்காக, அகில உலகத்திற்காக சிலுவையிலே இயேசு தொங்கின நாள். அன்று அந்த இடத்துல மூன்று சிலுவைகள், நடுவில் இயேசு கிறிஸ்து, வலதுபுறம் ஒரு சிலுவை, இடதுபுறம் ஒரு சிலுவை. வலதுபுறத்தில் ஒரு கள்ளன், இடதுபுறத்தில் ஒரு கள்ளன். வலதுபுறத்தில் ஒரு குற்றவாளி, இடதுபுறத்தில் ஒரு குற்றவாளி, நடுவில் நீதிமான். உலகத்தை படைத்த எம்பெருமான் இயேசு மகராஜாதிராஜா. எல்லாமே தீர்க்கதரிசிகளால் சொல்லப்பட்டது, நிறைவேறப்பட்டது. கள்ளர்களின் நடுவிலே இயேசு சிலுவையில் அறையப்படுவார். தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறியது. நீங்கள் வாசித்து பாருங்கள். லுக்கா இருபத்தி மூணாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வசனங்களை வாசித்து பாருங்கள். சிலுவையில் அறையும்படிக்கு அங்கு மூன்று பேர் கொண்டு செல்லப்படுகிறார்கள். ஒன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, மற்ற ரெண்டு பேர்கள் கள்ளர்கள். ஒரு சுவிசேஷம் கள்ளர்கள் என்று சொல்கிறது, ஒரு சுவிசேஷம் குற்றவாளிகள் என்று சொல்கிறது, குற்றம் சாட்டப்பட்டவர்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து குற்றவாளி அல்ல, அவர் நீதிமான், அவர் நீதிமான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, முப்பத்தி மூணாவது வசனத்தை லுக்கா இருபத்தி மூணு முப்பத்தி மூணு வாசித்து பார்த்தீர்களானால், அந்த கொல்கதா எனப்பட்ட அந்த இடத்துல, கபால ஸ்தலம் என அழைக்கப்படுகிற அந்த இடத்துல இயேசுவை நடுவாக வலதுபுறம் ஒரு குற்றவாளி, இடதுபுறம் ஒரு குற்றவாளி. பிரியமானவர்களே, இந்த சிலுவை மரணம் அங்கிருக்கிற ஜனங்கள் எல்லாருடைய இருதயத்தை அப்படியே கத்தி கலங்க வைக்கிறது. ஏனென்றால் மரண நேரம் வரும் பொழுது அந்த சிலுவையில் அறையப்பட்டவர்கள் கூச்சல் போடுகிற சத்தம் ஊர் வரைக்கும் கேட்கும், ஊர் வரைக்கும் கேட்கும். அந்த சத்தம் அடங்கும் பொழுது, அந்த சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் குறைந்து சத்தமே இல்லாமல் இருக்கும் பொழுது ஊர் தெரிந்து கொள்ளப்படும், சிலுவையில் அறையப்பட்டவர்கள் மரித்து விட்டார்கள்.
அதுவும் நகர வாசலில் அந்த எருசலேம் நகரத்திற்கு வருகிறவர்கள் போகிறவர்கள் எல்லாரும் பார்க்கணும். பாருங்க, இயேசுவை எல்லாரும் பார்க்கணும். ஏன் மூணு பேர்களுக்கு நடுவில் இயேசு தொங்கினார்? இயேசுவை தனியாக அறைந்தால் இவர் நீதிமான், ராஜாதி ராஜா என்று சொல்லிவிடுவார்கள். இந்த யூத ஜனம் இவரை குற்றவாளியாகவே தீர்க்கிறது. ஆகையால் தான் குற்றவாளிகளில் குற்றவாளியாக இயேசு கிறிஸ்துவரும் ஒருவர். ஆனால் இயேசு சிலுவையை அங்கே இருக்கும் பொழுது அவர்கள் எல்லாரும் கூச்சலிட்டார்கள். யூதர்கள், யூத போர் வீரர்களை, யூத மத குருக்களை, அந்த யூத அரசியல் தலைவர்களை வாய்க்கு வந்தபடி திட்டுவார்கள். கடைசி வினாடி அல்லவா, அவர்களுடைய ஆக்ரோஷத்தை எல்லாம் திட்டி தொலைப்பார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து முதல் சொன்ன வார்த்தை, பிதாவே பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். இதை சொன்ன மாத்திரத்தில் வலது பக்கமும் இடது பக்கமும் நிற்கிற கள்ளமார் இதை சொன்ன மாத்திரத்தில் அப்படி மெய் மலர்ந்து போனாங்க. அதில் ஒரு குற்றவாளி, ஒரு கள்ளன், நம்மளாம் எல்லாரையும் திட்டுவோம், இவர் மன்னிக்க சொல்கிறாரே, மன்னிக்க சொல்கிறாரே, இவர் மன்னிக்கிறார் என்றால் இவர் தெய்வம். கடைசி வினாடியில் அந்த குற்றவாளிகளில் ஒருவன், கள்ளனின் ஒருவன் மனம் திரும்புகிறான், கதறுகிறான், இயேசுவே உம்முடைய ராஜ்யத்தில் வரும் பொழுது அடியேனை நினைத்தருளும் என்று அந்த சிலுவையின் ஊடாய் ஒரு கள்ளன் கெஞ்சுகிறான். இயேசு சொல்லுகிறான், இன்றைக்கு நீ என்னோடு கூட பரதேசியில் இருப்பாய். யோசித்து பாருங்க, யோசித்து பாருங்க. குற்றவாளிகளை குற்றவாளியோடு இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். இப்போ இயேசுவின் அருகில் இருந்த கள்ளன் ரட்சிக்கப்பட்டுட்டான். இப்போ அவன் குற்றவாளியா நீதிமானானா? அவன் நீதிமான். அது மாத்திரமல்ல, இன்னொரு குற்றவாளி சொல்லுகிறான், நீர் தெய்வமானால், நீர் தெய்வமானால் என்னையும் ரட்சிங்க, உன்னையும் காப்பாற்றிக்கோ, என்னையும் காப்பாற்றிக்கோ.
வேதம் சொல்லுது, அதே அதிகாரத்தில் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு அந்த வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். முப்பத்தி ஒன்பது, நாற்பது இதை வாசிங்க. அந்த கள்ளன், வலது பக்கம் அறையப்பட்ட அந்த கள்ளன் இடது பக்கம் அறையப்பட்ட அந்த கள்ளனுக்கு சுவிசேஷத்தை சொல்கிறான். இப்போ இயேசு சொல்லலை, கள்ளன் இன்னொரு கள்ளனுக்கு சொல்கிறான். நல்லா கவனிங்களேன், நீங்களும் நானும் ஒரு இடத்துல போய் சுவிசேஷம் சொன்னால் அவங்களாம் ரட்சிக்கப்படுவாங்களான்னு தெரியாது. ஒரு விபச்சாரம் பண்ணிகிட்டு இருக்க ஒரு ஸ்திரீ அந்த பாவத்திலிருந்து விடுதலையாகி விபச்சாரம் செய்கிற மற்ற ஸ்திரீகளுக்கு சொல்லும் பொழுது உண்மையாகவே அவருடைய வாழ்க்கை மாறிட்டு அந்த வாழ்க்கையை பார்த்தே மாற்றிடுவாங்க. ஒரு தெய்வ மனிதன் உத்தரப்பிரதேசத்தில் சுவிசேஷகர் ஒருத்தரை சிறைச்சாலையில் கொண்டு போட்டாங்க. என்ன நடந்துச்சு? அந்த சிறைச்சாலையில் இருக்கிற கைதிகள் எல்லாம் மாறிட்டாங்க, கைதிகள் எல்லாம் ரட்சிக்கப்பட்டுட்டாங்க. சிறைச்சாலையில் பாட்டு, ஆராதனை, துதி, ஸ்தோத்திரம். சிறைச்சாலையில் இப்போ பிரச்சனையே இல்லை. அதை பார்த்த சிறைச்சாலை காவலர்கள் மாறுறாங்க, காவல் அதிகாரிகள் மாறுறாங்க. இப்போ சிலுவையில் அறையப்பட்டது மூன்று பேர், ரெண்டு பேர் குற்றவாளிகள், ஒருவர் நீதிமான். இப்போ பார்த்தா அந்த ரெண்டு பேருமே நீதிமானாக்கப்பட்டு விட்டார்கள். யோசித்து பாருங்க. அவன் சொல்கிறான், நியாயப்படி நம்ம தண்டிக்கப்படுறோம், இவர் ஒரு குற்றமும் செய்யலை, ஒரு ஒரு குற்றம் செய்யலை. அந்த கள்ளன் உணர்த்தப்படுகிறான், உனக்கு தெய்வ பயமே இல்லையா? இப்போ குற்ற உணர்வு வருது, தெய்வ பயம் வருது. அந்த இடத்துல இந்த கள்ளனும் ஆண்டவரே என்னை மன்னித்துருங்க. ஏன்னா கடைசி நேரம், கடைசி நேரம் ஒரு புண்ணியத்தை பெற்றுட்டு நம்ம சாவோமே. சிலுவை அந்த கள்ளர்கள் ரெண்டு பேரையும் மாற்றியது. அவர்கள் நினைத்தது, பிரதான ஆசாரியர்கள், காய்பா, இவங்கெல்லாம் நினைச்சது குற்றவாளிகளிலே இவரும் ஒரு குற்றவாளி. ஆனால் அந்த குற்றவாளிகளை இயேசு நீதிமான்களாய் மாற்றிவிட்டார். இப்போ அந்த மூணு சிலுவையும் அந்த மூணு பேரும் மரிக்கும் பொழுது பரிசுத்தமாய் மரித்தார்கள். அதிலே ஒருத்தர் கடவுள், அவர் உயிரோடு எழும்பினார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, சிலுவை அன்றை குற்றவாளிகள் யார் யாரெல்லாம் வருவார்களோ அவர்கள் அத்தனை பேரும் நீதிமானாக்கப்படுவார்கள். ஒரு நிமிடம் சிலுவை அன்றை வந்து என்னையும் நினைத்தருளும் என்று சொல்வீர்களா? ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவை, மூன்று பேர், அதில் ரெண்டு பேர் குற்றவாளிகள், ரெண்டு பேர் கள்ளர்கள். ஒருவர் பரிசுத்தவான், என் இயேசு கிறிஸ்து பரிசுத்தமுள்ள தேவன். இதை பார்த்து வலது பக்கம் இருக்கிற குற்றவாளி மனம் திரும்புகிறான். இடது பக்கம் இருக்கிற குற்றவாளி இயேசுவை இகழும் பொழுது வலது பக்கம் இருக்கிற குற்றவாளி அந்த இடது பக்கம் இருக்கிற குற்றவாளிக்கு சுவிசேஷத்தை அறிவித்து நியாயத்தை சொல்லி கொடுத்து அவனையும் மனம் திரும்ப பண்ணுகிறான். ஆண்டவரே, இன்றைக்கும் நீர் எங்கெல்லாம் உண்டோ அங்கெல்லாம் குற்றவாளிகள், கள்ளர்கள், பாவிகள் மனம் திரும்பப்படுகிறார்கள். இன்றைக்கு இந்த சுவிசேஷம் இந்த Cross tv மூலமாய் எங்கெங்கெல்லாம் அறிவிக்கப்படுகிறதோ, யார் யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அத்தனை பேருக்குள்ளும் பாவ உணர்வு அடைந்து குற்றவாளிகள் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டதைப் போல ஆண்டவரே, அநேக குற்றவாளிகள் இன்றைக்கு மாறட்டும். அப்பா, பாவியான ஒரு மனிதன் வெளியே நின்று லூக்கா பதினெட்டு பதினாலு பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று கதறின பொழுது நீதிமானாக்கினரே. இப்பொழுதும் யார் யாரெல்லாம் எனக்காக இரத்தம் சிந்தினீர், எனக்காக மூன்று ஆணிகளின் நடுவிலே தொங்கினீர், எனக்காக முள் கிரீடத்தை ஏற்றுக்கொண்டீர், எனக்காக சாட்டைகளினால் சவுக்கினால் அடிகளை அனுபவித்து எனக்காக இரத்தத்தை எல்லாம் சிந்தினீர், எனக்காக ஜீவனை விட்டீர், என்னை நினைத்தருளும் என்று யார் யாரெல்லாம் கேட்கிறார்களோ அத்தனை பேருக்கும் அத்தனை பேருக்கும் ரட்சிப்பை கட்டளையிடும், நீதிமானாய் மாற்றும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் இன்றைக்கும் குற்றவாளிகளாயிருக்கிற உங்களையும் என்னையும் நீதிமானாய் கர்த்தர் மாற்றிவிட்டார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.